வாழ்க வளமுடன். குண்டலினி யோக தவத்தில் பதஞ்சலி முனிவர் தந்த அஷ்டாங்க யோகம் வழியாக மனம் பக்குவப்பட இரண்டு நிலைகள், அடுத்த இரண்டு தியான நிலைகள் உள்ளன. ராஜயோகம் எனப்படுவதும் இதுவே ஆகும். ஆனால் வேதாத்திரியத்தில் நேரடியாக குருவின் தீட்சையால் உடனடியாகவே ஏழாவது நிலைக்கு நாம் வந்துவிடுகிறோம். மூலாதாரத்திலிருந்த குண்டலினி சக்தியை ஆக்கினை சக்கரமையத்தில் கவனித்து தியானம் செய்ய தொடங்குகிறோம். சாதாரணமாக மற்றவர்களுக்கு நீண்ட நாட்கள் ஆகலாம் என்பது உண்மை. அக்காலத்தில் பன்னிரண்டு ஆண்டுகள் ஆகினவாம்.
மேலும் வேதாத்திரி மகரிஷி வழங்கிய வேதாத்திரியம் என்பது எளிய முறை குண்டலினி யோகம் என்பதால் ஆக்கினை தியானம் கற்றுக்கொண்ட சில நாட்களிலேயே அடுத்தடுத்து சாந்தி மற்றும் துரியம் ஆகிய இரண்டு தியானங்களை தீட்சை வழியாக கற்றுக்கொள்கிறோம். அடுத்த சில மாதங்களிலேயே துரியாதீதம் என்ற முழுமை பேறு என்ற தியானத்தை தீட்சையால் பெற்றுக்கொள்கிறோம். துரியாதீதம் என்ற தியானம் தன் அனுபவத்தின் வழியாக வேதாத்திரி மகரிஷியே வடிவமைத்ததாகும். இந்த துரியாதீதம் என்பது மற்ற யோக முறைகளில் இல்லை.
இத்தகைய ஆக்கினை, சாந்தி, துரியம், துரியாதீதம் ஆகிய தியானங்களில் ஆக்கினை, துரியம், துரியாதீதம் என்ற மூன்றும் மேல்நோக்கு தியானமாகும். சாந்தி என்பது இறங்குபடி தியானமாகும். ஆக்கினை என்பது எப்போதுமே மனதை ஒருமுகப்படுத்தி ஐம்புலன்கள் வழியாக ஓடிக்கொண்டே இருக்கும் மனதின் ஆற்றலையும் குவித்து தவ ஆற்றலை பெருக்கிக் கொள்ளும் சக்கரமயமாகும். இதனாலேயே நாம் எந்த தவம் செய்தாலும் ஆக்கினையில் ஆழ்ந்து நீண்ட நேரம் தியானம் செய்ய வேண்டியது அவசியமாகிறது. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.